அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை முன்னூத்தி ஆறாவது குறள். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப் புணையை சுடும். கோபமாகிய கொடிய நெருப்பு சினமுற்றவரை அழிப்பதோடு அவர் வீடு பேறு அடையத்தக்க வழியையும் அடைத்துவிடும். சினம் என்னும் நெருப்பு சேர்ந்த இடத்தை அழிக்கும், தன்னை சேர்ந்தவரையும் சுடும். உலகியலில் நெருப்பு சேர்ந்ததை மட்டும் சுடும். துறவாகிய தவ ஆற்றலில் சினம் கூடியவர்களையும் பிரித்து உன்னை விட்டு போக செய்யும். கோபம் தன்னை கொண்டவரை இம்மை மறுமை துன்பங்களில் அடைத்துவிட்டு அழிப்பதோடு அவருக்கு இதமொழி எடுத்து கூறி அவரை ஈடேற்ற வல்ல நல்லோரை அவரிடத்திலிருந்து நீக்குவித்தலும் செய்யும் என்பது கருத்து. இக்குறளாலும் வெகுண்டவருக்கு கோபப்படுபவர்களுக்கு வரும் தீங்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.